வணக்கம். அண்ணன் திருமா மீது எனக்கு நிறைய மதிப்பு மரியாதை உண்டு. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அவருடைய திறமை, அதற்கு வந்து நான் மிகப்பெரிய ரசிகை. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள மிகப்பெரிய தொண்டர்கள் கூட்டம் உள்ள ஒரு அரசியல் தலைவன், ஒரு கட்சி தலைவன், அப்படிதான் நாம எடுத்துட்டு போகணும். அரசியல்ல ஊறியவர் அவரு. ஸோ அவருக்கு தெரியாத அரசியலே கிடையாது. அதை ரொம்ப தெளிவாக அண்ணன் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்றத நாம இப்ப சமீப காலங்களா பார்த்துட்டே இருக்கோம். அதுவும் எலெக்ஷன் வர வர அண்ணனுடைய அரசியல் வந்து அப்பட்டமாக வெளியில தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த சிவகங்கை மாவட்டத்துல நடந்த அந்த விசாரணை கைதி கொலை வழக்கு, அஜித்குமாருடைய கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் அண்ணன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தது, கூட்டணி கட்சிகளை களத்துல இறங்கி போராட்டம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கம் ரன் பண்ணிட்டு இருக்குது, அப்படி ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. ஏங்க, நான் முதலமைச்சரா வந்தா கூட இந்த லாக்அப் மரணத்தை வந்து தடுக்கவே முடியாதுங்க. என்னடா அண்ணன் என்னடா பேசுறாங்க, ஒண்ணுமே புரியலடா நமக்கு அப்படின்னு. நம்முடைய மாநிலத்துக்காக நாடாளுமன்றத்துல போயிட்டு ஒரு உறுப்பினராக நம்ம மாநில பிரச்சனை பேசக்கூடிய ஒரு நபர் அந்த மாநிலத்துல ஒரு அப்பாவி இளைஞனை வந்து ஆளுங்கட்சி அடிச்சு கொலை பண்ணிருக்குது. ஆளுங்கட்சி கீழே ஒர்க் பண்ணக்கூடிய காவல்துறை அதிகாரிகள். அப்ப அதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னா, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதை வந்து தடுக்க முடியாதுன்னா, அப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதற்கு உங்களுடைய கட்சி ஆட்சியில இருக்கணும்? குடியரசு ஆட்சியை கொண்டு வாங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வர தேவையில்ல. இங்க வந்து எந்த கட்சியும் வேண்டாம் எங்களுக்கு, எந்த அரசியல் தலைவனும் எங்களுக்கு தேவையில்லை. குடியரசு தலைவரே ஆட்சியை பொழுதனைக்கு நடத்திட்டு போட்டும், ராணுவ ஆட்சி நீங்க கொண்டு வாங்க. நீங்க எதற்காக நாங்க வந்து ஓட்டு போட்டிருக்கோம்? இந்த பதில் கேட்பதற்காக தான் நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோமா? அதற்காக தான் நாடாளுமன்றம் வரைக்கும் உங்களை நாங்க அனுப்பி விட்டுருக்கோமா? 234 தொகுதியிலும் ஒவ்வொரு எம்எல்ஏவை வந்து நாங்க ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? இந்த பதில் நீங்க சொல்வதற்காகவா? அப்ப வேங்கை வயல் அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாம என்ன பதில் சொல்லலாம்? எந்த ஆட்சிக்கு வந்தாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மலம் கலந்த தண்ணீரை தான் குடிக்கணுங்க, வேற வழியே கிடையாதுங்க. அதெல்லாம் தடுக்கவே முடியாது, அதெல்லாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. ஏன் நாம சொல்லலாம்? அத இடஒதுக்கீடு எந்த கட்சி வந்தாலும் கொடுக்க முடியாதுங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை கண்டிப்பாக நாங்க கொடுக்க மாட்டோம். அதுலலாம் நம்ம ஒண்ணும் பண்ணவே முடியாதுங்க. இந்த பதிலை சொன்னா அண்ணன் திருமா வந்து ஏத்திப்பாங்களா? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ள அந்த விசிக மாதிரியான கட்சிக்கு 2 சீட்டு தவிர வேற எந்த சீட்டு நாங்க கொடுக்க மாட்டோம். நீங்க பொது தொகுதிக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தனி தொகுதி தான் கடைசி வரைக்குமே. உங்களுக்கான அந்த சமூக நீதி, சம உரிமை இது எதுவுமே நாங்க கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் அண்ணன் திருமா அவர்களுக்கு பரவாயில்லையா? அண்ணன் திருமா அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அடங்கமறு அத்துமீறு எதற்கு இதெல்லாம் பண்ணணும்? நீங்க ஏன் பண்றீங்க? உங்களுடைய ரைட்ஸை வாங்க தானே நீங்க பண்றீங்க. அப்ப இந்த தமிழகத்துல ஒரு அப்பாவிய அடிச்சு கொன்னிருக்காங்க.
அந்த நகை திருடு போயிருக்குன்னா அதற்கான முறையான ஒரு எஃப்ஐஆர் கூட அந்த பதிவு பண்ணல. அந்த லேடி அதற்கான ஒரு வழக்கை கூட கொடுக்கவே இல்லை. அதை தாண்டி நேரடியாக வந்துட்டு களத்துல இறங்கி தனிப்படை பிரிவு அதிகாரிகள் ஒரு அப்பாவி இளைஞனை 2 நாளா வச்சு அடிச்சு கொலை பண்ணிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா இது? அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுற பேச்சா இது? இந்த பதிலை வந்து அண்ணன் திருமா அவர்களிடம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் ஒரு தர்மம் வேண்டாமா? ஒரு நீதி நியாயம் வேண்டாமா? உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள், அதுல இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி இளைஞன், உங்க மாநிலத்தில் உள்ள ஒரு குடிமகன், அவன் இன்னைக்கு செத்து இருக்கிறான். அதற்கு அண்ணன் திருமாவோட பதில் இது. ரகுபதி அமைச்சர் சொல்றாரு, அடேங்க அப்பா என்ன பெரிய அறிவாளியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க உடன்பிறப்புகள். அதாவது லாக்கப் உள்ள காவல்துறைக்கு உள்ள நடந்தாதாங்க அது வந்து கஸ்டடி எடுத்து மாட்டு தொழுவத்துல வச்சுதான் அடிச்சிருக்காங்க. அதனால இதெல்லாம் வந்து கஸ்டடி இடத்துல வராது. நாளைக்கு உங்க குடும்பத்துல ஒருத்தனை இப்படி மாட்டு தொழுவத்துல கொண்டு போய் வச்சு அடிச்சு சாவடிச்சா நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணவே மாட்டீங்களா நீங்க? இதெல்லாம் வந்து ஒரு பேச்சாங்க. இதெல்லாம் வந்துட்டு எவ்வளவு கேவலமா இருக்குது, கொடூரமா காதுல கேட்கவே முடியல. அதெல்லாம் போக டாக்டர் ஷர்மிளா, அந்த அம்மா பயங்கரமான அறிவாளி. டாக்டர் சொல்றதுக்கே வந்து அருவருப்பா இருக்கு எனக்கு. மனிதாபிமானம் இல்லாத ஒரு பச்சோந்தி யாருன்னா அந்த டாக்டர் ஷர்மிளா. அவங்க சார்ந்த அந்த ஐயர் சமூகத்துக்கும் விசுவாசமா இல்ல, என்ன இந்த தமிழகத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் வந்து விசுவாசமா இல்ல, அவங்க கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்டுக்கும் வந்து விசுவாசமா இல்ல. பேர் தான் வந்து டாக்டர், டாக்டர் தொழில் பண்றாங்கன்னா இல்ல, அரசியலை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. விசிக கட்சியில அந்த அம்மா இருக்குது. அவங்க வீட்டுக்காரர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் நினைக்கிறேன், லவ் மேரேஜ் போல தெரியுது. நான் அந்த சம்பவத்துக்குள்ள நான் போலங்க, நான் தனிப்பட்ட விடயம் அது வந்து. ஆனா அந்த அம்மா வந்து அப்படி சோசியல் மீடியால கொதியோ கொதின்னு கொதிச்சுட்டு இருக்குது. மணிப்பூர் போய் பாருங்க, குஜராத் பாருங்க, ஊபி போங்க. நாங்க ஏங்க சுடுகாட்டுக்கு போனோம்? நாங்க ஏன் நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போனோம் நான் கேக்குறேன். நீங்களாம் ஒரு பெண்ணா? உங்களுக்கு குழந்தை குட்டி இல்லையா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? இங்க ஒருத்தனை அடிச்சு சாவடிச்சிருக்குது உங்க கட்சி. இதை விட்டுட்டு நாங்க போய் உத்தரப்பிரதேசம் போகணுமா, குஜராத்ல போய் பார்க்கணுமா, மணிப்பூர்ல போய் பார்க்கணுமா? ஒரு இளைஞனை அடிச்சு சாவடிச்சிருக்கிறாங்க. அதற்கு பதில் சொல்ல துப்பு இல்ல அந்த டாக்டர் ஷர்மிளாக்கு. அதற்கு என்ன நியதி? அது நியாயமா? முதல்ல விசாரணை கைதி, அவர் ஒண்ணும் குற்றவாளி கிடையாது. அப்படியே குற்றவாளியாக இருந்தாலும் கூட, நகை திருடி இருந்தாலும் கூட காவல்துறை எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? நீதிமன்றம் தானே அந்த தண்டனை கொடுக்கணும். நீதிமன்றத்துல கொண்டு போய் ஒப்படைக்கணும் தானே. அதை விட்டுட்டு 2 நாள் சுற்றுலா கூட்டு போற மாதிரி அந்த பையனை வந்து டிஎம்கே கொடி கட்டின கார்ல அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போயிட்டு அலக்கழிச்சு அவனை படாத பாடு படுத்தி பிறப்பு உறுப்புலங்க மிளகாத்தூள் தூவிருக்காங்க, கண்ணுல மிளகாத்தூள் தூவிருக்கிறாங்க, அவன் ரத்தத்தோட வந்து யூரினும் கழிச்சிருக்கிறான், தண்ணி கேட்டிருக்காங்க, தண்ணி கொடுக்கல. இன்னைக்கு கூட்டுறவுத்துறையில அவருக்கு வந்து வேலை இருக்கும்போது தண்ணி கொடுக்கல, செத்த பிறகு வேலை கொடுத்துருக்காங்க, பால் ஊத்திருக்காங்க. என்ன மனுஷங்க இவங்க எல்லாம் வந்துட்டு. உங்க கட்சிக்கு நீங்க விசுவாசமா இருங்க, வேணாம்னு சொல்லல, ஒரு லிமிட் இருக்கு அதுக்கு. மனிதாபிமானம் இல்லாம அந்த டாக்டர் ஷர்மிளா பேசக்கூடாது. களத்துல வந்து வீதியில வந்து இறங்கி போராட்டம் பண்ணுங்க.
இந்த இளைஞர் மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகம், எந்த சமூகத்துல எந்த இளைஞருக்கு இப்படி நடந்தாலும் கூட தமிழக மக்களுக்கு வந்து கொதிச்சு எழுவாங்க. எல்லாரும் இருந்து வீதியில இறங்கி போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இன்னைக்கு களத்துல அத்தனை கட்சிகள் இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. எல்லாரும் சமூக வலைத்தளத்துல கொதிச்சு போயிருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து நடுவுல பேட்டி கொடுத்துட்டு இருக்குது, தூக்கு போட்டு சாவணும். இப்படி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சதுக்காக, அந்த கூட்டணி கட்சியை காப்பாற்றுவதற்காக கேட்டா சமூக நீதியா? என்ன சமூக நீதி இதுல இருக்கு? வெங்காய சமூக நீதி. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்னென்ன நடக்குன்னு போய் பார்த்துட்டு இருக்கிற. இங்க நடக்கக்கூடிய எத்தனையோ பாலியல் சம்பவங்கள் டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு அப்பட்டமாக தெரியுது. கொலை, கொள்ளை, பாலியல், கஞ்சா, கள்ளச்சாராயம், இந்த கஸ்டடி டெத்து, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க துப்பு இல்ல அந்த பொம்பளைக்கு. கொஞ்ச நாள் இப்படி வந்து பேசியிருந்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய பொம்பளைங்க செருப்பால் அடிப்பாங்க உங்களை. புரிஞ்சுக்கோங்க. நீங்க டாக்டர் எல்லாம் வெளில சொல்லாதீங்க, அசிங்கமா இருக்குது, கேவலமா இருக்கு. ஒரு டாக்டரோட கடமை என்னங்க? ஒரு உயிரை காப்பாத்தணும். ஒரு உயிர் போயிருக்குது. இந்த அம்மா போயிட்டு மணிப்பூருக்கு போக சொல்லுது நம்மள, குஜராத் ஊபி போங்கன்னு சொல்லுது. லூசா நீனு, லூசாமா நீனு? இந்த நேரத்துல சுந்தரவல்லி அக்காலாம் எங்க போச்சுன்னு தெரியல. நிறைய அறிவாலய கொத்தடிமைகள்லாம் இருந்ததுங்க. சமூக நீதி சமூக நீதினு மெழுகுவர்த்தி கையில ஏந்திட்டு உலாத்திட்டு இருப்பாங்க. மணிப்பூர் குஜராத் எல்லாம் பார்த்துட்டு. தமிழகத்துல நடக்கக்கூடிய ஒண்ணும் கண்ணுல தெரியவே தெரியாது. எல்லாம் கண்ணுல கருப்பு துணி கட்டிட்டு இருப்பாங்க பொழுது. ஒருத்தர் கூட நீங்க கருத்தை பதிவு பண்ணல, ஒருத்தரோட வீதிக்கு வரல. கேவலம் அல்ல உங்களுக்கெல்லாம். தமிழகத்துல ஓட்டு கேட்கும் போது காலில் விழுந்து விழுந்து ஓட்டு கேட்கறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? மனிதாபிமானம் இல்ல, மனசாட்சி இல்ல. எவ்வளவுதான் வந்துட்டு அண்ணன் திருமா சப்பக்கட்டு கட்டினாலும் விசுவாசத்தை காட்டினாலும் டிஎம்கேல இருந்து உங்களுக்கு கிடைக்க போற சீட் என்னவோ ரெண்டு மட்டும்தான். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு அறிவாலயத்துல போயிட்டு கொத்தடிமையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் கிடைக்கக்கூடிய சீட்டு என்னமோ ரெண்டே ரெண்டு மட்டும்தான். அது வந்து தனி தொகுதி மட்டும்தான். பொது தொகுதியிலலாம் உங்களை விடவே மாட்டாங்க. தயவு செய்து கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நீங்க பேசுங்க. அண்ணன் திருமா அவர்களுக்கு தான் நான் சொல்றேன். உடனே தம்பிமாரெல்லாம் கீழே வந்துட்டு என்னை வந்து அசிங்க அசிங்கமா கழுவி கழுவி ஊத்துவாங்க. இந்த பதிவுல நான் முன்வைத்த அந்த கேள்விகள் அதற்கான பதிலெல்லாம் வந்து சொல்ற அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு நாலேஜே கிடையாது. ஆறாவது அறிவு சுத்தமா கிடையாது. பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பெரியார் சொன்னார்ல, அந்த பகுத்தறிவு திராவிட கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த உடன்பிறப்புகளுக்கும் யாருக்குமே கிடையாதுங்க. பகுத்தறிவே கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கெட்ட வார்த்தை மட்டும்தான். அந்த கெட்ட வார்த்தையில வந்து வந்து திட்டிட்டு போவாங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். எதிர்கருத்தை நம்ம வந்து முன்வைக்கணும், அதற்கான சரியான ஒரு விளக்கத்தை நீங்க கொடுங்க. அதுதான் நான் கேட்கிறேன். அந்த திருமா பேசியது சரியா? அதெல்லாம் ரொம்ப அப்பட்டமா தெரியுதுங்க. அநியாயத்துக்கு வந்து நீங்க காலில் விழுந்து கிடக்குறீங்க. ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குது. ஒரு பச்சை தமிழன் நீங்க வந்துட்டு நீங்க ஏன் இந்த மாதிரி இருக்கீங்கன்றது நமக்கு புரியவே இல்லை. ஓட்டு கேட்கும் போது எப்படி மக்கள் முகத்தை பார்த்து நீங்க ஓட்டு கேட்க முடியும்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி எல்லாம் வந்து பேசலாமா? துணிஞ்சு சொல்லுங்க நீங்க. ஆமா, தவறு நடந்திருக்குது, தப்புதான் பண்ணிட்டாங்க, நடக்கக்கூடாது இந்த மாதிரி எந்த ஆட்சியாலும் நடக்கக்கூடாது. இதைத்தானே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பேசணும். நீங்க வாழக்கூடிய அந்த மாநிலத்தின் மீது உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? மக்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? இந்த கேள்வி நமக்கு வருமா வராதா? இது ஏன் அண்ணன் திருமா அவர்களுக்கு தெரியல? எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு இந்த அரசியல்ல? சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.